Hello friends, welcome to my channel Vasans Kitchen. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து காட்டு யானம் அரிசியில் எப்படி சாப்பாடு செய்யலான்னு தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டு யானம் அரிசி. இந்த அரிசியை வந்து நம்ம இப்போ காலையில் சமைக்க போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் நமக்கு சாதம் வந்து நல்லா வெந்து வரும். ஃபஸ்ட்டு காட்டு யானை அரிசியில் நல்லா தண்ணி விட்டு அலசிக்கலாம், தூசி எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு விட்டு ஊற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நைட்டு ஊற வச்சேன், காலையில் பார்க்குறோம் நல்லா ஊறிடுச்சு அரிசி. நம்ம கையை வச்சு அப்படி லைட்டாக நசுக்கி பார்த்தாலே தெரியும், அந்தளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. ஸோ இப்போ வந்து அரிசியை வந்து சாதத்துக்காக வேக வச்சிடலாம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியவே நம்ம சாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா மூணு மடங்கு தண்ணி வைக்கணும், மூணு கப் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நம்ம ஊற வச்ச அரிசியை ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டுடலாம். இப்போ காட்டியான அரிசியை வந்து நம்ம குக்கரில் போட்டாச்சு. இப்போ நான் ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். ஸோ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம குக்கரில் ஏதாவது வேக வச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணும்போது விசில் வரும்போது அந்த விசில் வழியாக தண்ணி வந்து லீக் ஆகாது. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் விடுறோம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரில் லைட்டாக அந்த நீராவி வெளியே வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம மேலே விசில் போட்டுடலாம். இப்போ விசில் போட்டாச்சு. ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்குமே வேக விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா சாதம் வெந்து வரும். இப்போ வந்து ஏழு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மேலே ஓப்பன் பண்ணணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு குக்கரில் இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. கீழே எதுவுமே அடி எதுவும் பிடிக்கலை, குழையவும் இல்லை. கரெக்டான பக்குவத்துக்கு சாதம் வெந்து வந்திருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், காட்டு யானம் அரிசி சாதம் சாப்பிட்றதுக்கு இப்போ தயாராக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக காரக்குழம்பு, சாம்பார் எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த காட்டு யானை அரிசியில் சாதம் செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இவ்வளோ சத்துக்கள் வாய்ந்த இந்த காட்டு யானம் அரிசியை நம்மளோட உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.